இங்க இருக்கு இந்த நல்லுக்குறிச்சி பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இங்க இருக்கு இந்த நல்லுக்குறிச்சி பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இல்லை என்ன முப்பாட்டேன் ஆண்டசாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் பராமலையிலே இந்த மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம்.
இல்லை என்ன முப்பாட்டே ஆண்டசாமி மம்மாண்டு உயிரமுன்னு 12 வருஷம் பராமலையிலே இந்த மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம்.
அப்போ ஊரு கூட்டத்துல ஊரு மக்க வர மறுக்க, அப்போ ஒத்த கயித்துல நம்ம கிழவே மஞ்சு வரட்டுக்கு மாடு கொண்டு போறாரு.
அப்ப ஊரு கூட்டத்துல ஊரு மக்க வர மறுக்க, அப்ப ஒத்த கைத்துல நம்ம கிழமை மஞ்சு வரட்டுக்கு மாடு கொண்டு போறாரு.
இப்ப அந்த வரலாறை சொல்ல போறேன். நல்லுக்குறிச்சியில கருப்பேன் துடியா இருந்துச்சுன்னா அப்படி குதிச்சு அப்படி வரேன். சாமியார் ஆள்லாம் நெளிக்கிற மாதிரி தெரியுது. வரணும் சாமி வரணும். அது இளைஞர்லாம் மங்கு மங்குன்னு குதிக்கிற ஆடணும் பாடலாம் ஆடுறது மாதிரி. தப்பு தப்பு தப்பு. பொம்பளையால் ஆடலாம். பீரோல் சாவி, டிஸ்பிளே, செல்லு இதெல்லாம் கொடுத்து வச்சுட்டு ஆடு. ஆம்பளையால் செய்தி விடி கணேஜ் போயில இதெல்லாம் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு பேக்கப் பண்ணிட்டு ஆடு. அப்புறம் பீடி முறிஞ்சு போச்சு, போயில கொட்டி போச்சுன்னு வரக்கூடாது. கடல் ஏது ஏற்கனவே இந்த வாரு டீ கடை அள்ளிடுவேன். என் தம்பி தான். இன்னைக்கு ஓடுற வியாபாரத்தோடு ஒரு ஏக்கர் நீ வாங்கணும், நான் தெருவில் தெரியணும். இந்த கலந்துருப்பேன், தண்ணியை நெருக்கி கலந்துருப்பேன். 1 லிட்டர் பாலில் 3 குடம் தண்ணி ஊற்றலைன்னு என்னை செருப்பு அடி, இந்த காசு லெவிக்குமாடா அப்படின்னு தான் எங்கள் ஐயா சொன்னார் ஒரு காலத்தில். ஆனால் இவனுக்கு லெவிக்கும். நல்ல பயலாக இருக்கேன். டீ தூளுக்கு பதிலாக கரம்பையை கலக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி அவன் தான் சொன்னேன், விளம்பரப்படுத்தி விடுன்றேன். இதுக்கு மேலே விளம்பரம் எது வேணும் படுத்த முடியாது. சாமியை கூப்பிடுறேன், வர சொல்லவா? கருப்பை நம்புறதில்லை. டேய் தப்பு தப்பு. சாமியை அழைக்கிறேன். எல்லாரும் இந்த வர்ணனையே கவனமாக கேளுங்க. அப்படி ஒரு மாதிரியா உடம்பு சிலுத்து புல்லரிச்சிச்சுன்னா மங்கு மங்குன்னு தவிர் தவ்வி யாரு கவட்டிலையும் உழப்பிடக்கூடாது. கவனம் தேவை. லாடம் கட்டின காலு பல்லு பதியும். என்ன எதுக்காத்தாலும் சிரிக்கிறீங்களே? என்ன சிரிப்பு இல்லை ப்ரோ, இது வந்து சீரியஸ். ஹலோ, நீ எக்கோ வச்சு சார் பேத்து தங்கம். ஹலோ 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 சாமி ஆடுபவர்கள் ஆடி உங்ககிட்ட அருள் இருக்குன்னா உன் அருளை வச்சு 10 ஏழை குடும்பத்துக்கு விபூதி அள்ளி கொடு, அதுதான் பெரிய புண்ணியம்.
சாமி ஆடுபவர்கள் ஆடி உங்ககிட்ட அருள் இருக்குன்னா உன் அருளை வச்சு 10 ஏழை குடும்பத்துக்கு விபூதி அள்ளி கொடு, அதுதான் பெரிய புண்ணியம்.
எங்க துடியா நல்லுக்குறிச்சியில் சாமி இருக்கான்னு பார்ப்போம்.
எங்க துடியா நல்ல சாமி இருக்கான்னு
ஒரு ஊர்லாம் பூரா காப்பு கட்டியிருந்தாங்க.
ஒரு ஊர்ல பூரா காப்பு கட்டியிருந்தாங்க.
எல்லா சாமியும் கூப்பிட்டேன், யாருமே ஆடலை.
எல்லா சாமியும் கூப்பிட்டே யாருமே ஆடல.
காப்பு கட்டினது விநாயகர்.
காப்பு கட்டினது விநாயகர்.
இவ்வளோ லேட்டாக சிரிச்சது இந்த ஊர் தான்.
லேட்டா சிரிச்சது இந்த ஊர்.
வடக்கே வளநாடு வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சின்னா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை அட 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது தொன்று தொட்டு மேமலையாள நாடு.
டேய்
அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பா வாழ்ந்த நாடுடா மலையாள நாடு.
கருப்பு
அந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அரசனுக்கு அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே. அப்ப மலையாள நாட்டு மக்க அங்க வேண்டாத சாமி இல்லே. சண்டாள போய சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? இந்த நாட்டை பூஞ்சோலையா ஆக்குறேன் இந்த அரசே, எங்களை பட்டினி இல்லாம காக்குறேன். ஆனா தொட்டி கட்ட மறுக்குதுடா சண்டாள பையசாமி என்று மனக்குமுறோடு இருக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல சிவனோட யார்களோடு 60 பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி ஏ விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தார வாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்குங்காலம். அந்த காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லு மாறாம நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக ஊட்டி வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளைய மனதார தார வாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து அழாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் தார வாத்தேன் காசி விஸ்வநாதன். அங்க மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க.
துள்ளி வாடா.
இந்த 60 பிள்ளைய
டேய்
வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வம் செழி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
கருப்பா
அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இன்னைக்கு பஞ்சத்தில போகுதுடா.
இந்த பஞ்சவர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்க பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி புறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கி, அந்த கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல 6 மணிக்கெல்லாம் காலையில மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு 60 புள்ளைய ஊட்டி வளர்த்தையடா, இன்னைக்கு 60 புள்ளைய ஒண்ணு சேர்ந்து ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா, இது பொல்லா கருப்புடா, இவன் ரோசாக்கார தங்கமுடா, இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது, இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரும் என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள.
டேய் ஓடி வாடா. வாடா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சி குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது அந்த மலட்டாட்டு தண்ணியில. டேய் என் கருப்பன் பெட்டி தள்ளாடி வருதுடா ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய ஒத்தையில விரட்டுது. நான் கீநாடு போறேன், நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். மலட்டாட்டு தண்ணில வந்த கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்டே.
வாடா.
அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா.
ஆதி நலையில இந்த நல்லுக்குறிச்சி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த நல்லுக்குறிச்சியில உள்ள இந்த இருளப்ப சாமிக்கு, இந்த அங்கால பரமேஸ்வரிக்கும், என் முனியாண்டிக்கும் கருப்பனுக்கும் நல்லுக்குறிச்சி நம்ம கிழவன் நம்ம சாமிக்கெல்லாம் இங்க மாலைய தேங்காய் வளமும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நல்லிக்குறிச்சி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய
அப்படியாப்பா?
அங்க கனத்த வர ஏத்தி என் முனியனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கு இருளப்ப சாமிக்கு தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் கள்ளுக்குறிச்சி கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கொரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தெருமுட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி நல்லுக்குறிச்சி மாட்டுக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயுரணி வழியில மாட்டு வண்டி கிழவன் பத்தி வரும் போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா பய பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய நல்லுக்குறிச்சியில உள்ள என் கருப்பனையும் முனியனையும் காணாமுடா.
வாடா, உன் புள்ள கூப்பிடுறா வாடா,
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். நல்லி குறிச்சி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
ஓடி வாடா.
வீரம் பத்தலே நம்ம கிழவங்க கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே.
எப்பா எந்திரா.
என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டிலு சாராயம், எப்போ 1000 பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா டேய்.
வாடா.
3000 பாட்டிலு சாராயம் நீ ரோசாக்கார தங்கமுடாய், உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
குடிக்க ஊரல் இல்லே நல்லிக்குறிச்சியில உங்க பாட்டெங்காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே.
கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே.
டேய் டேய்
பரப்பனெல்லாம் பெரங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த நல்லுக்குறிச்சி பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் பாராமலையிலே இந்த நல்லுக்குறிச்சி நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்தில எப்படின்னா மக்க வளர்க்க போறேன், இந்த நல்லுக்குறிச்சி வாரிசுகளை எப்படி வளர்க்க போறேன் கிளவி சொல்லி அழுகிறா. அப்ப ஊர்ல மூத்த வாரிசுக்கு இருளப்பா சாமியும் என் கருப்பனும் முனியனும் உடறங்கி தலைய குலுக்கி ஆடையில
வாடா.
இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
ரோசமான சாமினா இங்க வா.
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. கிழக்க கிநாடு போறாரு உங்க பாட்டேன், கிழக்க கிநாடு போறாரு கிடமாட்டு கண்டு வாங்க. என்னத்தா அதானே கிழக்க கிநாடு போறாரு இந்த நல்லுக்குறிச்சி நம்ம கிழவே கிடமாட்டு கண்டு வாங்க. அப்ப நம்ம கிழவி சொன்னுச்சா, இந்த கண்டை வாங்கி இந்த மனுஷன் என்ன செய்ய போறாரு?
டேய்
அப்ப கிழவி சொன்னாரா, இது நல்லுக்குறிச்சி இருளப்ப சாமி முனியாண்டிக்கும் கருப்பனுக்கும் நான் கோயில் மாடா வளர்க்க போறேன்.
டேய் டேய் டேய்
கண்டு வளருது நல்லுக்குறிச்சி கோயில் கண்டு வளருதுடா. இங்க வயக்காடு கம்மாக்கரையெல்லாம் மண்ணு வாருதுடா. நம்ம மாடு மாடு பெருசாகுது. அப்ப நம்ம கிழவேன்னு சொன்னாரா, இந்த மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு கூட்டத்துல ஊரு மக்க வர மறுக்க, அப்ப ஒத்த கயித்துல நம்ம கிழவே மஞ்சு வரட்டுக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப கிழவி அழுதாலாம், மாலையிட்ட என் கணவரு ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல நல்லுக்குறிச்சி சாமி எந்த சாமிடா கூட போக போற?
கருப்பு.
அப்ப வலது கொம்புல இருளப்ப சாமியும் இடது கொம்புல முனியாண்டிய அட துமுள்ள நிக்கிறான்டா கருப்புடா.
வேட்டு பறியுது, சல்லிக்கட்டுல வேட்டு பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு, இது நல்லுக்குறிச்சி கோயில் மாடியா, நான் ஒத்த கைத்துல கொண்டு வாரேன், வாடிய தாண்டுது.
நின்றா டேய்.
இந்த நல்லுக்குறிச்சி கோயில் மாடு வலது கொம்ப சாக்கிதுடா, இடுப்ப முறுக்குது. இந்த சாமி மாடு இடது கொம்ப சாக்கிதுடா. அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த நல்லுக்குறிச்சி கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. இது பொல்லா பய சாமி மாடு, தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடும் விச்சரோவா சாமி விச்சரோவா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியரோவா என் இருளப்பா சாமி விளையாடுதுடா உன் குதிரை.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
அகண்ட நல்ல முடியாரோவா சாமி முடியாரோவா, ஆர்ப்பரிக்கும் விச்சரோவா. டேய் ஏண்டா கருப்பு, உன் கச்ச கரையா முச்சிருச்சா? உனக்கு வீரம் பத்தலையா? ஆறாவ போட்ட
கருப்பு ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, துள்ளி வாடா நீயும் துள்ளி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
மின்ன வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா நீ ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதுடா முன்னரூபா சாமி முன்னரூபா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அல்லறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா பொல்லாத நொண்டிமுனி ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா எங்கடா உன்னை காணாமடா அலறுமாடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் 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 தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான்.
மலையாள நாட்டினிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
கருப்பு வாடா
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
டேய் ஓடி வந்துட்டான்டா எங்க கருப்பு, வர தந்துட்டான்டா தங்க கருப்பு. கருப்பு.